ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வாரம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, three black crows candlestick pattern அப்படின்னு என்ன மீனிங் அப்படின்னா, எப்போ ஒரு மார்க்கெட்டில் நல்ல அப் ட்ரெண்ட் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மூணு கேண்டிலு ரெட் ரெட்டாக வருதோ, ரெட்டு மீன்ஸ் ஒவ்வொரு டவுன் அப்படி வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் அவன் கன்யூஸாக இறங்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கிரியேட் ஆகும். இப்படி வந்தது அப்படின்னா கன்டினியூஸாக அது கீழே தான் இறங்கிட்டு போகும். இப்போது இந்த மாதிரி வர்ற அன்னைக்கு உடனே நம்ம போய் அவசரப்பட்டு பி எடுக்கணுமா அப்படின்னா எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா, அப் ட்ரெண்டில் இருக்கா டவுன் ட்ரெண்டில் இருக்கா நம்ம செக் பண்ணணும். இப்போது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு bearish candlestick pattern signalling a potential reversal after an up trend. நல்ல அப் ட்ரெண்ட் போனதுக்கப்புறம் டவுனில் இந்த மாதிரி வரும்போது தான் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ அது வந்து வேற மாதிரி வந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரி அது திரும்பும் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். அதுதான் லேர்னிங்கு. அப்படி லேர்ன் பண்ணாதான் உங்களால் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து நிலைச்சு நிற்க முடியும். அது என்னன்னு இப்போ சொல்கிறேன், அப்படியே பாருங்கள். இப்போ இது க்ளோஸ் ஆகிருக்கு, நேத்தோட க்ளோஸு. இன்னைக்கு என்ன ஆகுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஒரு ஓப்பனும் லோவும் நம்ம ஒரு ஓப்பன் லோ நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ ஒரு பெரிய ரெட் கேண்டிலு அதோட ஹையும் அதோட லோவும் வர்ற மாதிரி டபுள் சைடில் வந்து எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் ஒரு கேண்டில் கிரியேட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்கிறான் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மேலே ஏறுற மாதிரி இண்டிகேட் பண்ணிட்டான். ஓகே, அதில் சொன்ன அதே மாதிரியான கேண்டில் தான் வந்திருக்கும். ஒன்று, ரெண்டாவது டவுனு, மூணாவது ஒரு டவுனு. ஓகே, இப்போ அப் ட்ரெண்டில் இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஒரு கேண்டில் வருது. ஆனால் இப்போ இதில் என்ன நடந்திருக்குன்னு பாருங்க, அந்த மூணு கேண்டிலுக்கும் கீழே போகாம மறுபடியும் வந்திருக்கு. ஓகே, ஒன்று, ரெண்டு, இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய விக்கோட, அதாவது இந்த விக் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டான், மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டான், மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டான். அந்த மூணு கேண்டில் ஒரே மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பியூராக வாட்ச் பண்ணணும். அப் ட்ரெண்டில் இந்த மாதிரி வந்தால் அது டவுன் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது நம்ம செக் பண்ணும்போது அடுத்தது அதுக்கு கீழே போகாமல் ஒரே கேண்டில்லையே மூணு கேண்டிலையும் பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு புல்லிஸ் கேண்டில் வந்துருச்சு. ஓகே, இந்த மாதிரி ஒரு புல்லிஸ் கேண்டில் வந்தால் அடுத்தது என்ன நடக்கிறான் அப்படின்னு பார்க்கணும். ஒரு கேண்டிலை பிரேக் பண்ணுற அளவுக்கு ஒரு புல்லிஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அவங்க பையா மாறுவாங்க. அப்போது நம்ம மறுபடியும் அந்த பிரேக் தாண்டுதா இல்லையா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரேடு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் பாருங்க, இதுலேயும் மூணு பிளாக் ரோ, இதுலேயும் ரெண்டு பிளாக் ரோ வந்து மேலே வந்து கீழே சஸ்டைன் ஆகி வருது இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆகிறான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெரிய ரெட் கேண்டில் மூணு கேண்டில் வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய புல்லிஸ் வந்தான் அப்படின்னா அவன் புல்லிஸாக இண்டிகேட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. மூணு கேண்டில் இறங்கி ஒரு புல்லிஸ் கேண்டிலு, மறுபடியும் மூணு கேண்டில் பெருசாக இறங்கி அடுத்தது ஒரு பெரிய புல்லிஸ் கேண்டில். இதில் ஜென்ரேட் ஆகிற எல்லா கேண்டிலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்ஷன் இல்லாத ஒரு கேண்டில்ஸ் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்போ இதுக்கு பேர் ரேஞ்ச் பிரேக் அவுட் சொல்லுவாங்க. மூணு ரெட் கேண்டிலும் வந்து ஒரு புல்லிஸ் வந்து மறுபடியும் மூணு ரெட் கேண்டிலும் வந்து ஒரு பெரிய ரெட் கேண்டிலும் வந்து அதுக்கு ஈவனாகவே ஒரு பெரிய கிரீன் கலர் கேண்டில், அதாவது ஒரு புல்லிஸ் கேண்டில் வந்தாலும் செல்லர்ஸ் வர்றாங்க, பையர் வின் பண்ணுறாங்க. செல்லர்ஸ் வர்றாங்க, பெரிய பெரிய செல்லர்ஸ் வர்றாங்க, ஆனால் அதை அதை தாண்டி பையர்ஸ் வர்றாங்க. அப்போது என்ன ஆகிறான் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த ரேஞ்ச் பிரேக் அவுட்ல ஆடும்போது அந்த ரேஞ்ச் பிரேக் அவுட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். எப்போ அந்த ரேஞ்ச் பிரேக் அவுட் ஆகுதோ அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரேட் எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி வாட்ச் பண்ணும்போது நமக்கு எப்போ பிரேக் அவுட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, ஒரு அழகான ப்ரைஸ் ரேஞ்சுக்கு மேலே நமக்கு இப்போதான் புல்லிஸ் கேண்டில் வந்திருக்கான். அப்போது இந்த மாதிரி வந்தால் இதுதான் பிரேக் அவுட் பாயிண்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்க, மூணு பிளாக் ரோஸ் வந்துட்டான், மறுபடியும் கீழே இறங்கிட்டான். செல்லர்ஸு பையர்ஸு பையர்ஸு செல்லர்ஸு இப்படி தாண்டி வரும்போது ஒரு பெரிய பிக்கு பையர்ஸ் வந்துட்டாங்க. பையர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா பெரிய பிரேக் அவுட் ரேஞ்ச் வந்துட்டான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன ஆகுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏற்றத்தில் வரும்போது த்ரீ பிளாக் ரோஸ் வந்தால் தான் மார்க்கெட்டில் டவுன் ஆவாங்க. டவுன்ல இருந்து ஓப்பன் ஆகி த்ரீ பிளாக் ரோஸ் வந்தாங்க அப்படின்னா மார்க்கெட்டில் அப் ட்ரெண்டு தான் போவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய பாடங்கள். அதுக்கப்புறம் புல்லிஸாக மாறுதா பியரிஸாக மாறுதான்னு பார்க்கணும். பையர்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கிட்டாங்க. அந்த மாதிரி பையர்ஸ் வந்தாங்க அப்படின்னா சான்ஸ், பையர்ஸ் ஒன்லி தான் சான்ஸ் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன ஆகுறான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு பிரேக் அவுட் ரேஞ்சை பிரேக் பண்ணிட்டு மேலே போயிட்டே தான் இருப்பாங்க. இப்படி தான் நம்ம ஒவ்வொரு கேண்டில்ஸும் லேர்ன் பண்ணி பண்ணணும். உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்துச்சு, ஏதாவது லேர்ன் பண்ணணும் அப்படின்னீங்க அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரோம். கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் எப்போ வரும்போது ட்ரேட் எடுக்கணும், எப்படி ட்ரேட் எடுக்கணும், எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்லித்தர்றோம். இப்போ பாருங்கள், நம்ம முதல்ல பார்க்கும்போது ரொம்ப ஆக்குவேட்டாக தெரியும். மேப்பில் பார்க்கும்போது, சார்ட்டில் பார்க்கும்போது எப்போ அந்த பிரேக் அவுட் ரேஞ்சை தாண்டி ஒரு புல்லிஸ் வர்றானோ அப்போ மார்க்கெட்டில் அவன் நான் ஸ்டாப்பாக போவாங்கிறது ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கணும். அப்போது என்ன ஆயிருக்கான்னு பாருங்க. எங்கேயுமே காலையிலிருந்து வந்த எந்த ஒரு கேண்டிலுமே அதில் வரல இப்போ. அப்போ இந்த பிரேக் அவுட் ரேஞ்சை கண்டுபிடிச்சு பழகணும், எப்போ வருவான்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் பழகணும். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லா கைடன்ஸ் தர்றோம். இது கோர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் சொல்லித் தர்றோம். எல்லாமே பழகிட்டு ஷேர் மார்க்கெட்டில் முறைப்படி கற்றுக்கிட்டு சம்பாதிக்கணும். எப்பேற்பட்ட புல்லிஸ் கேண்டில வர்றாங்கன்னு பாருங்க. இதை நம்ம வந்து கண்டுபிடிக்க தெரியணும். இதில் கண்டுபிடிச்சு தான் நம்ம ட்ரேட் எடுத்து பழகணும். இப்போ இங்கே எல்லாமே ஒரு கரெக்டான கேண்டில் இல்லாமல் பிளாக் ரோஸ் வந்திருக்காங்க, கீழே போயிருக்காங்க, மேலே போயிருக்காங்க, செல்லர்ஸ் வந்திருக்காங்க. அப்படியே பார்க்கும்போது எப்போ பையர்ஸ் டாமினேட் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் ஒன்லி பையர்ஸ் தான் போவாங்க. உங்களுக்கு இதில் என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இது course full and full course சொல்லித்தர்றோம், step by step சொல்லித்தர்றோம். யாருக்கு வேணுமோ அவங்க மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டு படிக்கலாம்.